மே மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 148:2. ஆமாண்டவரே, எங்கள் ஈசாக்கின் தேவனே, எங்கள் ஆபிரகாமின் தேவனே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்களை எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்த தகப்பனே, இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு பயணிக்க இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய எல்லா வேலைகளையும் எல்லா காரியங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் தொடங்குகின்றோம் அப்பா. உமது வானதூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் உம்மை மறந்திருந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒருபோதும் தகப்பனே புறம்பே தள்ளவில்லை. நீர் எங்களுக்கு ஒரு நாளும் தகப்பனே பாதுகாப்பில் இருந்து எங்களை குறைக்கவில்லை தகப்பனே. இப்படிப்பட்ட ஆக இயேசுவே, உமது அன்பை நீர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர். ஆனால் பல நேரங்களில் நாங்கள் உமது அன்பை உதாசீனப்படுத்தி இருக்கின்றோம். இதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அப்பா, உம்மை போன்ற உறவு தகப்பனே இனிமேல் ஆண்டவரே எங்களை கிடைப்பதில்லை இயேசுவே. அந்த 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 அன்பை இயேசுவே நாங்கள் நிரந்தரமாக பெற்றுக்கொள்வதற்கு அப்பா எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றங்கள், குறைகள், பொறாமைகள், வஞ்சகம், போட்டி மனப்பான்மை எல்லாத்தையும் எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய ஆன்மா எப்பொழுதும் ஆண்டவரே சுத்திகரிக்கப்படுவதாக. ஆண்டவரே, நீர் வாழும் இல்லமாக இந்த இதயம் மாறுவதாக. அப்படிப்பட்ட ஆண்டவரே எங்களுக்கு அந்த மனநிலையை கொடுத்தருளும் இயேசுவே. எங்களிடத்தில் இருக்கின்ற வீண் பெருமைகள், பேச்சுக்கள் ஆண்டவரே, நான் பெரியவன் என்ற ஆண்டவரே அந்த அகந்தை எங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு இயேசுவே, உண்மையான மகனாக மகளாக நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்வீராக அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பி கொடுக்கின்றோம். அவர்கள் இயேசுவே தேர்வுகளை நன்முறையில் எழுதுவதற்கும் அப்பா நீரே கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தும் தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ கல்லூரி மாணவர்கள் தகப்பனே ஆண்டவரே தேர்வுக்காக தயார் செய்கின்றார்கள். அவர்களுடைய ஆண்டவரே உழைப்பு ஆண்டவரே ஊதியத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்பா தந்தையே, பெரியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகளுக்காக தங்களையே அர்ப்பணிக்கின்ற ஆண்டவரே பெரிய பெற்றோர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே நீரே கூடவே நிற்பீராக. ஆண்டவரே, நீரே எப்போதும் கரம் பிடித்து நடத்தியருளும். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே நீரே அவர்களுக்கு யோசனைகளை கொடுத்தருளும் இயேசுவே.
கூடவே இருந்து அவர்களை நீரே பாதுகாத்து பராமரிப்பீராக. அப்படிப்பட்ட ஆண்டவரே, உமது பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை விடாதபடிக்கு ஆண்டவரே பற்றி கொள்வதாக. இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, நீரே எங்களை மீட்டருளும் ஆண்டவரே. நீர் எங்களை மீட்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு இயேசுவே உன் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். உம்முடைய பாவத்தை ஆண்டவரே போக்கி என்னாலும் உமக்கு பரிசுத்தமான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே. இம்மட்டுமாக நீர் எங்களை ஆண்டவரே எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களை பார்த்து எள்ளி நகைத்தவர்கள் ஆண்டவரே, புறம்பே பேசியவர்கள், அவர்களுக்கு கண்ணுக்கு முன்பாக இயேசுவே நீரே எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுத்தருளும். எங்களுடைய பாவங்களை எடுத்து போட்டு தகப்பனே அப்பா உண்மையான ஆண்டவரே அந்த சமாதானமும் அமைதியும் நிலவும்படியாக செய்வீராக. எங்களுடைய குடும்பங்களில் உண்மையான தகப்பனே அமைதி நிலவுவதாக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென்.